வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 17 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு இலங்கைக்கு தென்கிழக்கு முனையில, கிட்டத்தட்ட தெற்கு தென்கிழக்கு முனையில் வைத்துக் கொள்ளலாம். இந்த இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மெல்ல மேற்கு நோக்கி நகர தொடங்கியிருக்கு. மிக மெல்ல நகர்ந்து வரக்கூடிய 48 மணி நேரம் நகர்ந்து குமரிக்கடலை அடைந்து அதற்கு பிறகு 48 மணி நேரம் மேற்கு நோக்கி நகர்ந்து, அதாவது வரக்கூடிய 3-4 நாட்கள் நகர்ந்து அரபிக்கடலை அடையும். அப்போது இன்றைக்கு தேதி 17, நாளை 18, 19ஆம் தேதி அரபிக்கடலை அடையும். 20ஆம் தேதி லட்சத்தீவுக்கு போகும். ஓகேயா? இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர இருக்கிற நிலையில் அடுத்த நிகழ்வு 20ஆம் தேதி நெருங்கி 21ஆம் தேதி மழைப்பொழிவை தொடங்கிவிடும். இதில் 20ஆம் தேதி மட்டும் ஒரு இடைவெளி கிடைக்கும். 21ஆம் தேதி அடுத்த நிகழ்வு தொடங்கிடும். 20ஆம் தேதி முற்றிலுமான இடைவெளின்னு சொல்ல முடியாது. அரபிக்கடல் நிகழ்வு ஓடும் மேகம் மழைப்பொழிவை கொடுக்கும், லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். 21ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு தான் படிப்படியாக 21 விட 22 கூடும், 22 விட 23 கூடும், 23, 24, 25, 26, 27 கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. இதில் ஒரு 3 நாட்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 72 மணி நேரம் தொடர் மழைப்பொழிவு. இதில் ஒரு 48 மணி நேரம் கன தொடர் கனமழை, அதாவது தொடர் கனமழை பொழிவு. இதில் ஒரு 24 மணி நேரம் மிக கனமழை பொழிவு என்றெல்லாம் இருக்கிறது. இந்த மாத இறுதிக்குள் அடுத்த அடுத்த நிகழ்வுகள் வலுவாக இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறோம். அதை நினைவுபடுத்தி இன்றைய அறிக்கையை, அதாவது இன்றிலிருந்து எப்படி மழைப்பொழிவு இருக்கும், இந்த நிகழ்வு எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் நிறைய இடங்களில் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கடலோரம் தான் மழைப்பொழிவு, நல்ல மழை பொழிந்திருக்கிறது. உள்ளே வந்து பெரிதாக முன்னேறவில்லை. அதற்கு காரணமும் நான் சொல்கிறேன், முன்னேற போகிறது, அதில் கவலைப்படாதீங்க, முன்னேற போகிறது. இப்போ கடலோரம் மட்டும் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைக்கு காரணம் என்ன, எப்பொழுது உள்ளே முன்னேற போகிறது என்பதையும் பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிடைக்கப்பெற்றதில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் 4 வேதபதி 108 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 11 சென்டிமீட்டர் மழை.
அடுத்த இடத்தை பிடித்திருப்பது தோப்புத்துறை 86 மில்லிமீட்டர், வேதாரண்யம் அருகே இருக்கக்கூடிய தோப்புத்துறை. அடுத்த இடத்தை பிடித்திருப்பது கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் திருவெண்காடு 82 மில்லிமீட்டர். அடுத்த இடம் வந்து தரங்கம்பாடி 78 மில்லிமீட்டர். அடுத்தது மருதம்பள்ளம் 73 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக கோடியக்கரை 68 மில்லிமீட்டர், பாம்பன் 66 மில்லிமீட்டர், பஞ்சநதி குளம் நடுச்சேத்தி 51 மில்லிமீட்டர், பிரிஞ்சுமூலை 48 மில்லிமீட்டர், செட்டிப்புலம் 35 மில்லிமீட்டர். இது கிடைக்கப்பட்ட நம்முடைய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் உள்ள எதிர்பார்த்த மழைப்பொழிவுகள் தான் இது. வடக்கே பார்த்தீங்கன்னா முன்னேறும் என்று சொன்னதில் கூவத்தூர் 20 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அருகில் இருக்கக்கூடிய செய்யூர் அங்கேயும் 20 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இனிமேல் தான் சென்னையெல்லாம் முன்னேற போகிறது, நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டெல்லாம் கன மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்ட கடலோர பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது தண்டலம், அதாவது என்ன அதாவது மாமல்லபுரம், செங்கல்பட்டு, மறைமலை நகருக்கு தெற்கே, கேளம்பாக்கத்திற்கு தெற்கே நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. கல்பாக்கம் மற்றும் செய்யூர், மரக்காணம் மற்றும் கிளியனூர், திண்டிவனம், விக்கிரவாண்டி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, பரங்கிப்பேட்டை வரைக்கும் நல்ல மழை. டெல்டாவிலே தொடர் தூறலாக நீடிக்கிறது. வேதாரண்யத்துக்கு இல்லைன்னா கூட மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர் மாவட்டத்தில் மழை தொடர் தூறலாக இருக்கிறது. இப்பொழுதைக்கு இந்த மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். ஏன் இது கடலோரம் மட்டும் கொடுக்கிறது அப்படின்னா, படம் ரெண்டு படம் இணைச்சிருக்கேன். இன்றைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும்னு. இன்றைக்கு இருக்கக்கூடிய படத்தை பார்த்தீங்கன்னா வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இதுக்குள்ள வந்து நுழையுது. வட கிழக்கிலிருந்து, அதாவது வட துருவ ரஷ்யா மற்றும் சீனாவிலிருந்து வியட்நாம், கம்போடியா வழியாக தாய்லாந்து, மியான்மர் வழியாக வரக்கூடிய வட துருவ குளிர்காற்றும் இதுக்குள்ள வந்து நுழையுது. அப்ப ரெண்டு குளிர்காற்று மிக வலுவான குளிர்காற்று இதுல வந்து நுழையுது. கிழக்கு காற்றும் வருகிறது. கிழக்கு காற்று எங்கிருந்து வருதுன்னா கடலிருந்து வரக்கூடியது. பசிபிக் பெருங்கடல் மற்றும் தென்சீன கடல், தாய்லாந்து வளைகுடா வழியாக, அந்தமான் வழியாகவும் கிழக்கு காற்று வருகிறது. இந்த கிழக்கு காற்று தான் நீராவி காற்று. இந்த ஒற்றை கிழக்கு காற்றில் உள்ள நீராவிக்கு சமமான குளிர்காற்று இருந்தால்தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். குளிர்காற்றோட சதவிகிதம் அதிகமாக போகிற காரணத்தினால என்ன ஆகும்னா மழை வந்து குளிராக இருக்கும், மழை பொழிவு குறைவாக இருக்கும். இது இடைக்காலம், இன்றைக்கு தான். திடீர்னு மன வருத்தம் பற்றாதீங்க, என்னடா மழை பெய்யாம போயிருமோன்னு. இன்றைக்கேயோட அறிக்கையை சொல்லிட்டு இருக்கேன், இன்றைக்கு எப்படி இருக்கும்னு. இது மாறப்போகிறது என்பதையும் நான் தெரிவிக்க போகிறேன். இப்போ வட இந்திய குளிரலையும் மியான்மரிலிருந்து வரக்கூடிய வட துருவ குளிரலையும் சென்னைக்கு தெற்கே தமிழ்நாட்டிலே வந்து ஏறுகிறது.
அதே நேரத்தில் கிழக்கிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் தமிழ்நாட்டில் ஏறுகிறது. நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி கிடைக்க பெறவில்லை. இன்று மதியத்திலிருந்து கிடைக்க போகிறது. இன்றைக்கு மதியத்திலிருந்து நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி கிடைக்க போகுது. அப்போ நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியும் கிழக்கு காற்றும் கிடைக்க பெறுவது நீராவி காற்றாக அமையும் பொழுது குளிர்காற்று கூடுதலாக இருந்தாலும் அது மழையாக மாறப்போகிறது என்பதுதான் இன்றைய தகவலாக இருக்கு. ஆகவே படிப்படியாக இது தீவிரமடைந்து மேற்கு நோக்கி நகரும் பொழுது இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக, மன்னார் வளைகுடா வழியாக, அப்படியே குமரி கடல் வழியாக குமரி முனைக்கு அருகில் பயணிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இது கிழக்கு காற்றையும் இழுக்கும், தென்கிழக்கு தெற்கு காற்றையும் ஈர்க்கும். அதனால கூடுதல் நீராவி கிடைக்க பெறும். அதனால மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் மாலை இரவிலே மழைப்பொழிவோட அளவு கூடும். பெய்து கொண்டிருக்கூடிய மழை கடலில் மட்டும்தான் அதிகமா இருக்கு. ஏன் கடலை மட்டும் பொழியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரை குளிர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் கடல் தரையை விட அதிகமான வெப்பம். நல்லா புரிஞ்சுக்கிங்க, கடல் எவ்வளவு வெப்பமா இருக்குன்னா 30 டிகிரி செல்சியஸ் கடல் நீரின் வெப்பம். தரை வெப்பம் சாதாரண 20 டிகிரி செல்சியஸ், 19 டிகிரி, 18 டிகிரி செல்சியஸ் எல்லாம் சில இடத்துல இருக்கு. அப்ப 10 டிகிரி தரைக்கும் கடலுக்கும் உள்ள வெப்ப வேறுபாடு. கடல்ல அதிக வெப்பம் இருக்கிற காரணத்தினால அங்கிருந்து வரக்கூடிய குளிர்காற்று கடல் நீராவி வெப்பத்தை பயன்படுத்தி நல்ல மழைப்பொழிவை பொழிந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கடலோரமும் எட்டி பிடித்து பொழிந்தாலும் அது ரொம்ப தூரம் உள்ளே வந்து ரொம்ப பொழியலை. இப்பொழுது கடல் நீராவி, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியும் கிழக்கு காற்று நீராவியும் கூடும். வடக்கிலிருந்து வரக்கூடிய இமயமலை குளிரலை வந்து திசை மாறும். ஆகவே கொஞ்சம் கொஞ்சம் ரேஷியோ சமமாகும் பொழுது இன்று மதியத்திலிருந்து மழைப்பொழிவு கூடும். தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட திருவள்ளூர் உட்பட கன்னியாகுமரி வரைக்கும் இன்றைக்கு மதிய மாலை கனமழை பொழிவை கொடுக்கும். பிறகு இது உள்ளே படிப்படியாக இன்றைக்கு மாலை இரவிலே தொடக்கும். முழுமையாக குமரி கடலை அடைந்த பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் வடகடலோரம் தொடங்கி தென்கோடி வரைக்கும் அதன் உள்பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் அதனையும் தாண்டி கர்நாடகாவின் பெங்களூரு, மைசூரு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஆந்திராவின் திருப்பதி மற்றும் சித்தூர், குப்பம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நகரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கடலோரம் தொடங்கி வங்க கடலோரம் தொடங்கி அரபிக் கடலோரம் வரைக்கும், கன்னியாகுமரி தொடங்கி வடக்கே ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
நாளைய மழைப்பொழிவு ஏரி குளங்களை நிரப்பும் என்று நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. ஓரிடத்துல 5 சென்டிமீட்டர் பெய்யும், ஓரிடத்துல 10 சென்டிமீட்டர் பெய்யும், ஒரு இடத்தில் 15 சென்டிமீட்டர் பெய்யும். பரவலாக 15, 20, 25 பெய்தாதான் ஏரி குளங்களை நிரப்பும். அந்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இந்த நிகழ்வு அல்ல. இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும். அருகிலே குறைவான மழைப்பொழிவும், நடுத்தரமான ஒரு மீடியமான மழைப்பொழிவும், கனமழைப்பொழிவும், மிக கனமழைப்பொழிவும் இருக்கும். ஆக இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மழை தீவிரமடைந்து நாளை இரவு வரை மழைப்பொழிவு வலுத்த மழைப்பொழிவாக இருக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு நாளை மாலை இரவிலே, அதாவது செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி மாலை இரவு, காலையே வரவில்லை என்று கவலைப்பட்டு விடாதீர். நாளை செவ்வாய்க்கிழமை மாலை இரவு அந்த மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். சரி, அடுத்தது 19ஆம் தேதி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த பிறகு கிழக்கு காற்று மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கும். ஆனால் கிழக்கு காற்று முழுமையாக கிடைக்க பெறாது. காரணம் என்னவென்றால் அடுத்த நிகழ்வு வங்கக்கடல்ல உருவாகி அது கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி தீவிரமடைந்து வந்து கொண்டிருக்கும். அதனால வரக்கூடிய 19ஆம் தேதி கொஞ்சம் மழைப்பொழிவு தீவிரம் குறையும். 20ஆம் தேதி அதை விட மழைப்பொழிவோட தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் மழை அறவே இல்லாமல் போய்விடாது, தீவிரம் சற்று குறைந்திருக்கும். சரி, 21ஆம் தேதி என்ன ஆகும்னா அடுத்த நிகழ்வு மிக தொலைவில் இருக்கும் பொழுதே மழைப்பொழிவை தொடங்கிவிடும். பல்வேறு மாதிரிகள் அங்கே போகும் இங்கே போகும் என்று காட்டிக் கொண்டிருந்தாலும் தயவு செய்து அப்படி எதையும் நினைத்து கொண்டு குழம்பிக் கொண்டிருக்காதீர். நமக்கு தேவை முன்னெச்சரிக்கை. அந்த நிகழ்வு கண்டிப்பாக நாம் நீண்டகால அறிக்கையில் சொன்னபடியே இலங்கையை ஒட்டித்தான் வரும். இலங்கையை அருகிலேயே பயணிக்கும். தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் அருகிலேயே பயணித்து டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று வடக்கு புறமாக அது கரை கடந்து உள்ளே போகும். புயல் அச்சம் வேண்டாம். அது புயலாக மாறினாலும் செயலிழந்து தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்குமே தவிர காற்று இருக்காது. அது அதாவது வரக்கூடிய 21ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு 22, 23, 24 படிப்படியாக மழைப்பொழிவை அதிகரித்து 25ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில அடுத்த நிகழ்வு இதோடு இணைந்து தீவிரமடைந்து அது 26, 27, 28ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் ஒன்றிணைந்து வரக்கூடிய 27 1ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை படிப்படியாக அதிகரிக்க செய்து 23இலிருந்து 28ஆம் தேதி வரை ஒரு 5-6 நாட்களுக்கு நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. இதுல ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு, நிறைய நிறைய மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்பு தெரிகிறது. இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. இதுல 23, 24, 25, 26ஆம் தேதி 27ஆம் தேதியும் கனமழை பொழிவு உண்டு. இதில் 24, 25, 26, 27 மிக கனமழை பொழிவு இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இடைநில்லா மழைப்பொழிவாக இருக்கும். நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு புறம் தான் வந்து அமையும். இலங்கைக்கு அதாவது தென்கிழக்கு புறம், பிறகு இலங்கைக்கு மேற்கு புறம், இலங்கைக்கு வடக்கு புறம் வந்து மிக மெல்ல நகர்ந்து தமிழ்நாட்டின் கரைக்கு மிக நெருக்கமாகத்தான் நகரும் என்பதனால ஆக 4 நாள் எடுத்துக்கொள்ளும். இலங்கை கடற்கரையையும் தமிழ்நாட்டு கடற்கரையும் ஒட்டி நகர்வதற்கு 4-5 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். இதன் காரணமாக தொடர்ச்சியான 3 நாள் 72 மணி நேரம் மழைப்பொழிவு கொடுத்தால் என்னவாகும் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆகவே நிகழ்வு தமிழ்நாட்டுக்குண்டானது என்பதையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், அதுலேயும் குறிப்பாக டெல்டா கடல் ஓரம், வடகடல் ஓரம், அதாவது திருவள்ளூர் கடலோரம் மற்றும் சென்னை, அப்படியே செங்கல்பட்டு கடலோரம், விழுப்புரம் கடலோரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் கடலோரம் மற்றும் மயிலாடுதுறை கடலோரம், அப்படியே காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, இங்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு தருகிறது. மழைப்பொழிவு நிகழ்வும் இங்கே கொடுத்து கொண்டிருக்கும். உள் மாவட்டங்களில் இருந்து பெய்யக்கூடிய மழையும் ஆறுகளிலே வரும். ஆகவே தொடர்ச்சியாக ஒரு 10 சென்டிமீட்டர் பெய்தாலே கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே 2 நாட்களுக்கு மேல் 3-4 நாட்கள் தொடர்ச்சியான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால சற்றே கற்பனை செய்து கொண்டு அதற்கான முன்னேற்பாடை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன் பல நாட்களுக்கு முன்பாகவே. அதில் எந்தவித சிறு மாற்றமும் கூட நான் செய்யவில்லை என்பதையும், ஆரம்பத்தில் 9 வட அட்சரேகைக்கு வடக்கே, 12 வட அட்சரேகைக்கு தெற்கே இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த நிகழ்வு கரை கடக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். ஆகையினால வரக்கூடிய 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்கின்ற தகவலை உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடங்கி 8ஆம் தேதி வரை மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் 8 வரை இருக்கிறது. டிசம்பர் 8க்கு பிறகு கிறிஸ்துமஸுக்குள் 3 நிகழ்வும், டிசம்பருக்கு 8 அதாவது கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வும், ஜனவரியில் 3 நிகழ்வும் இருக்கிறது. மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அச்சமோ பீதியோ கொள்ளாமல் நமக்கு தேவை முன் அறிவிப்பு. அந்த அறிவிப்பை பயன்படுத்தி கொண்டு முன் எச்சரிக்கை எடுக்க வேண்டும். வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். கால்நடை அது ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனங்களை நாம் எப்பொழுதுமே தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவே அதை நாம் தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்கள் 5 நாட்கள் மழை பொழிந்தால் அந்த நாட்களிலே நம்முடைய கால்நடைகளை கட்டி வைப்பதற்கு ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். நாமும் அந்த நாட்களிலே, அதாவது 21ஆம் தேதிக்கு பிறகு 22லிருந்து 27ஆம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு அமையும் என்பதையும், இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரித்து நாளை மேற்கு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதையும், இவையெல்லாம் புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்கும்படியும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க நன்றி.